ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்னைக்கு நம்ம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். இங்கே வந்து அர்ஜுனோட மாமாவை போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டு பயங்கரமாக விசாரிக்கிறாங்க. அந்த நேரத்துக்குள்ள அர்ஜுன் வந்து அந்த ஆதாரங்களெல்லாம் திரட்டி இந்த மாதிரி வந்து என் மாமாக்கும் அந்த கண்ணாடிக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் நிரூபிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி என் மாமாவை வந்து அனுமதி இல்லாமல் அரெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டே ஆர்டர்லாம் வாங்கிட்டு அவங்க மாமா வாங்குறது கூட்டிகிட்டு போகிறாரு. இதை பார்த்தா தமிழும் வருத்தப்பட்டுட்டு இந்த மாதிரி அவரோட கண்ணாடி தான், ஆனால் அதுக்கு ஆதாரமே இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு. உடனே வந்து போலீஸ் கவலைப்படாதீங்க, இவ்வளோ நாள் நான் வந்து சரஸ்வதி தான் செஞ்சாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் கண்டிப்பாக இந்த கொலைக்கும் அர்ஜுனோட மாமாக்கும் கண்டிப்பாக சம்மந்தம் இருக்குது. ஏன்னா இந்த ஸ்டேஷனுக்கு வந்து வெறும் 1 ஹவர்லேயே வந்து அவங்களோட மாமாவை வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்குள்ளே இவ்வளோ ஆதாரங்களை யாராலையுமே திரட்ட முடியாது. தப்பு செஞ்சவனால மட்டும்தான் இந்த ஆதாரங்களெல்லாம் தயாராக வச்சுக்கிட்டு எப்போனாலும் தப்பிக்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இது அர்ஜுனுக்கும் இதுக்கு சம்மந்தம் இருக்குது, நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆனால் இது உங்களுக்கு மேலே இன்னொரு ஆதாரம் மட்டும் எனக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி நான் உள்ளே போட்டு விசாரிக்கிற விசாரிப்பில் இந்த கொலைக்கு யார் யாருக்கெல்லாம் சம்மந்தம் இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. இதை கேட்டவொன்னே தமிழும் இந்த மாதிரி வந்து எனக்கு இன்னொரு ஐடியா இருக்குது, இந்த மாதிரி வந்து சரஸ்வதி வந்து ஏற்கனவே இந்த கொலை நடக்கிறப்போ மேகனா கால் பண்ணதுனால ஒரு ஆட்டோவில் தான் போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆட்டோ டிரைவரும் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டோன்னா சரஸ்வதியை பாதியிலே இறக்கி விட்டுட்டு நான் அங்கெல்லாம் வரமாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே கிளம்பிட்டாரு. அவர் மட்டும் வந்து சாட்சி சொன்னார்னா கூட இது சரஸ்வதி வெளியில் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி போலீஸ்கார்ட்ட இந்த மாதிரி வந்து தமிழ் சொல்கிறாரு. இதை கேட்டவுடனே இன்ஸ்பெக்டரும் சரி ஓகே நீங்கள் சொல்கிறது உண்மையுமே செம ஐடியா, ஏன்னா அவர் மட்டும் வந்து சாட்சி சொன்னார்னா சொல்லப்போனால் அர்ஜுனை நம்ம கண்டிப்பாக கைது பண்ணி விசாரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி போலீஸ்காரரும் ஒரு ஐடியா கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் அவங்கள உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை எனக்கு தெரியாது, பட் ஆனால் அவங்க வந்து ஆன்லைன் ஆப் மூலமாக தான் இந்த மாதிரி ஆட்டோ ஆர்டர் பண்ணி போனதாக சொன்னாங்க அப்படின்னு ஒன்று அந்த மொபைலில் வந்து எல்லா டீட்டெயிலும் இருக்கும், நான் கண்டிப்பாக அதை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்கிறாரு. உடனே இன்ஸ்பெக்டர் வந்து ஒரு சின்னதாக ஒரு அட்வைஸ் தரேன் கேளுங்க, இந்த மாதிரி நீங்கள் மட்டும் ப்ரைவேட்டாக உங்களோட குடும்ப ஆள் நீங்கள் மட்டும் போங்க, நாங்கள்லாம் வந்தோம் அப்படின்னா அந்த டிரைவர் வந்து பயந்துட்டு எந்த உண்மையும் சொல்ல மாட்டார். அவர்கிட்ட இருந்து கண்டிப்பாக நீங்கள் உண்மையை வாங்கணும் அப்படின்னா சென்டிமெண்ட்டாக தான் நீங்கள் போய் அடிக்க முடியும். அவர்கிட்ட போய் சொல்லுங்கள் இந்த மாதிரி இப்படி ஆயிடுச்சு, இந்த மாதிரி வந்து என்னோட ஒய்ஃபை காப்பாற்றி கொடுங்க, அவங்க ஏற்கனவே ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லா டீட்டெயிலும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் சொல்லி அனுப்புறாரு. அதே மாதிரியே தமிழும் போயிட்டு அந்த ஆட்டோ டிரைவரை பார்த்துட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும், இந்த மாதிரி வந்து என்னோட ஒய்ஃப் வந்து இந்த மாதிரி ஒரு கொலைகேஸில் மாட்டிக்கிட்டாங்க, அப்போ நீங்கள் தான் வந்து அவங்கள அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிருக்கீங்க, ஆனால் நீங்கள் பாதியிலே இறக்கி விட்டு போயிட்டீங்க, அவங்கள காப்பாற்றணும்னா நீங்கள் வந்து சாட்சி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாரு. உடனே அந்த ஆட்டோ டிரைவர் சொல்கிறாரு, நான் ஏற்கனவே அந்த பொண்ணுகிட்ட சொன்னேன்ப்பா வேண்டாமா, இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கிற இடத்துக்கு வேண்டாம், நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொன்னதுக்கு அந்த பொண்ணு தான் கேட்காம இல்லை நான் அவங்க எனக்கு ரொம்ப முக்கியமானவங்க, நான் அவங்கள காப்பாற்றி ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேக வேகமாக ஓடி வந்தாங்க. எனக்கு குடும்ப குட்டிலாம் இருக்கிறதுனால நான் என்ன பண்ணுறதுன்னு பயந்துட்டே வந்துட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி ஆட்டோ டிரைவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ப்ளீஸ் எங்களுக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, அவங்க உள்ளே இருக்காங்க, நீங்கள் மட்டும் வந்து சாட்சி சொன்னால் போதும், அவங்க வெளியே வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்குறாரு. உடனே ஆட்டோ டிரைவர் பயந்துக்கிட்டு இல்லைப்பா நான் வரமாட்டேன், நான் வந்தேன்னா அப்புறம் மறுபடியும் எனக்கு நிறைய பிரச்சனை வரும், நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க அவங்க ரெண்டு பேரையும் வந்து கொலை பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு, பட் எனக்கு வந்து கொலை மிரட்டல் வந்துச்சுன்னா நான் என்ன பண்ண முடியும், எனக்கு குழந்தை குட்டிகள் இருக்குது, யார் எனக்கு பாதுகாப்பாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ டிரைவர் வந்து பயங்கரமாக பயப்படுறாரு. உடனே தமிழ் கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு இருக்கேன், கண்டிப்பாக நான் உங்கள் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆட்டோக்காரோட ஒய்ஃபும் வந்து கண்டிப்பாக நீங்கள் தான் இதை பண்ணியாகணும், உங்களால் வந்து ஒரு கர்ப்பிணி பெண் காப்பாற்றப்படுறாங்க, அப்படின்னு தைரியம் சொல்லி அவருக்கு வந்து சொல்ல வைக்கிறாரு. அதுக்கப்புறம் ஆட்டோ டிரைவர் சரிப்பா நான் வந்து சாட்சி சொல்கிறேன், எப்போ வரணும் அப்படின்னு சொல்கிறப்போ தமிழ் வந்து நாளைக்கு காலையில் போகலாங்க, இந்த மாதிரி வந்து இப்போ ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நாளைக்கு காலையில் கண்டிப்பாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அங்கேருந்து கிளம்புறாரு. ஆனால் கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக இந்த ஆட்டோ டிரைவருக்கு பிரச்சனை வரும், அதனால நம்ம தான் சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து போலீஸுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி இவருக்கு வந்து கண்டிப்பாக வந்து செக்யூரிட்டி காவல் வேணுங்க, அது மட்டும் இல்லாமல் நானும் இன்னும் ஒரு 1 ஹவரில் வீட்டுக்கு வந்துடுறேன் காவலுக்காக, கண்டிப்பாக இவரை வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு ஆபத்துக்கள் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் சொல்கிறாரு. உடனே இன்ஸ்பெக்டரும் சரி ஓகே நான் 2 கான்ஸ்டபிள் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் இந்த பக்கம் அனுப்பி வைக்கிறாரு. இவங்க வந்ததுக்கப்புறம் தமிழ் வந்து வீட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி இந்த மாதிரி வந்து நமக்கு ஒரு சாட்சி கிடச்சிருச்சு, இனிமேல் நம்ம கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துமே வீட்டில் சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த விஷயம் எப்படியோ வந்து அர்ஜுனுக்கு தெரிய வருது. அவர் என்ன பண்ணுறாரு, எப்படியாவது அந்த ஆட்டோ டிரைவரை நம்ம அடித்து அவனை இந்த சாட்சி சொல்ல விடாமல் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் அவன் அது ஒத்துக்கல அப்படின்னா அவனை கொல்ல கூட நான் தயாராக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் வந்து அவங்களோட அடியாட்களெல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த அட்ரஸில் ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து சாட்சி சொல்ல வரக்கூடாது, அப்படி ஏதாவது வருவேன் அப்படின்னா அவனை கொன்னுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அடியாளுங்க எல்லா டூல்ஸையும் ரெடி பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து ஆட்டோ டிரைவர் வீட்டுக்கு கிளம்புறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடியே போலீஸ்காரங்கன்னா வந்து அந்த ஆட்டோ டிரைவரோட வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. இது தெரியாமல் அவங்களோட கதவை தட்டினோன்னு ஆட்டோ டிரைவர் வந்து திறக்கிறாரு. அவரை வந்து சட்டையை பிடிச்சி இந்த மாதிரி எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ வந்து எங்கள் ஐயாக்கு எதிராகவே நீ சாட்சி சொல்லுவியா, நீ வந்தேன்னா உன்னை கொன்னேருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. அந்த நேரம் அங்கேருந்து வீட்டுக்குள்ளே இருந்து அந்த 2 போலீஸ்காரங்களும் தமிழை வந்து மாசாக என்ட்ரி கொடுக்குறாங்க. அதை பார்த்தோன்னே அடியாளுங்களே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அப்போ அங்கேருந்து கான்ஸ்டபிள் ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு லட்டி எடுத்து ஒரு அடியாளோட கழுத்தில் நல்லா வேகமாக அடிக்கிறாரு. அதை பார்த்தோன்னே அவரே அப்படி மயங்கி கீழே விழுறாரு. இன்னொரு பக்கம் எல்லா அடியாள்களும் தெரிச்சு ஓடுறாங்க. ஆனால் அந்த ஒருத்தர் மட்டும் மயக்கம் போட்டு விழுந்திருக்காரு. அவரை வந்து அங்கேருந்து அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் விசாரிக்கிறாங்க. விசாரித்த உடனே கண்டிப்பாக வந்து அர்ஜுன் தான் அனுப்புனாரு அப்படின்னு சொல்ல போறாரு. சொன்னதுக்கப்புறம் அர்ஜுனோட நிலைமை என்ன ஆக போகுது அப்படிங்கிறத இனி வரப்போகிற எபிசோட நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேற லெவலான வீடியோவில் மீட் பண்ணலாம்.